உங்களுடைய பேச்சை கேட்கறதுக்காக தான் நம்மளுடைய மக்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அண்ணா பத்தி சொல்லணும் அப்படின்னா வந்து எடுகேட்டர், விஜே, பிரசன்டர், ரைட்டர் அப்படி சொல்லிட்டு சகலகலா வல்லவன்னு ஒரே வாரத்துல நான் டிஸ்கிரைப் பண்ண விரும்புறேன். So over to you sir. நல்ல ஒரு கைதட்டலோட let's welcome our Erode Mahesh.
அனைவருக்கும் இனிமையான நண்பகல் வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வேலூர் மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷம். நம்ம ஊர்ல நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது ஒரு நாலு தடவை கேட்டால் தான் நல்லா இருக்கேன்னு ஒரு தடவை சொல்றாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால நல்லா இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருங்க. அதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம விஐபி சிட்டி வந்து தமிழகம் முழுவதும் அற்புதமான ப்ராஜெக்ட்ஸ் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் நம்ம வேலூரில் ப்ளூ ஹாரிசான்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ப்ராஜெக்ட். இங்கே வந்து இவ்வளோ சிட்டிக்கு பக்கத்தில் கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே டைடல் பார்க் வரப்போகுது. அது பக்கத்துலேயே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப அற்புதமான சைட்டாக இந்த சைட்டை வந்திருக்கிறதுல எனக்கு லான்ச் பண்ண வந்து எனக்கு சந்தோஷம். ஏன்னா பத்து வருஷம் முன்னாடி பன்னெண்டு வருஷம் முன்னாடிலாம் எங்கேயாவது யாராவது கூப்பிடுவாங்க, நாங்கள் போவோம், நாங்களே காணாமல் போயிடுவோம். சுத்தமாக நாங்களே காணாமல் போய் எங்கேருந்து எங்கே எங்கெங்க வருதுன்னா அப்படியே வள வளாத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் வேலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இவ்வளோ நியர்பையா இங்கே எத்தனை கஸ்டமர் இப்போ புக் பண்ணியிருக்கீங்க? இன்னைக்கு புக் பண்ணவங்க கை தூக்குங்க. சாரு வேற யார் யார் பார்த்துட்டு இருக்காங்க? கன்ஃபார்ம் பண்ணி பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. காலையிலேருந்து பத்து புக்கிங் ஆயிருக்கான். அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். எங்கள் சார்பாக எல்லாருடைய சார்பாகவும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு நம்ம நம்ம பட்ஜெட்டை விட ஒரு பத்து லட்சம் அதிகமாக இருக்கே அப்படின்னு யோசிச்சு சில இடத்த நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம குழந்தைங்க அதை ஒன்றரை கோடி கொடுத்து வாங்குற மாதிரி ஆயிரும், அதிகமாக கொடுத்து இல்லை வாங்க முடியாதபடியே ஆயிரும். அதனால இது ஒரு சரியான தருணம் நீங்கள் எல்லாருமே வாங்குறதுக்கு நான் நினைக்கிறேன். இவ்வளோ நியர்பையா இவ்வளோ அழகான அமைப்போட ஒரு ப்ராஜெக்ட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் வந்தோன்னே வேலூர் மக்கள்லாம் அவ்வளோ அன்பா. ஆனால் வேலூர் வந்து என்ன வெயில் அடித்தாலும் நீங்கள் சிரிக்கிறீங்க பாருங்க, அதுதான் எனக்கு பிடிச்சதே. எனக்கு ஏன்னா நல்லா குளுகுளுன்னு இருக்கிற இடத்துல வெறியா இருக்கான். இவ்வளோ வெயில் அடித்தோம் அவ்வளோ அழகா சிரிச்ச முகத்தோட வரவேற்று நான் ஹோட்டல்லேருந்து கீழே இறங்குறேன், அண்ணன் டீ குடிக்க வாங்கங்கிறான் வெயிலில் ஒருத்தன். வேணாம் தம்பின்னு, ஜூஸ் குடிங்கண்ணா வேணாம் தம்பின்னு, ஏதாவது சாப்பிட்டு போனேன் எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு. இந்த அன்பு வேற எங்கேயுமே கிடைக்காது. எல்லா ஊர்லேயும் நல்ல மக்கள் இருக்கீங்க, நல்ல மனிதர்கள் இருக்கீங்க, ஃபேமிலியோடு வந்திருக்கீங்க. எல்லாரும் என்னென்ன பிளாட்டு புக்கான பிளாட்டை தவிர மீதி எந்தெந்த பிளாட் இருக்குது அவைலபிள் இருக்குன்னு போய் பாருங்க. என்றைக்குமே வந்து நான் ஒரே ஒரு விஷயத்தை நம்புவேன். ஒரு நிலம் வாங்குறப்பயோ அல்லது ஒரு வீடு வாங்குறப்பயோ அந்த இடத்துக்கு போய் நின்னதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். இந்த இடத்த வாங்கணும் அப்படின்னு நம்ம உள் மனசு சொல்லும், இறையருள் சொல்லும். அந்த இடத்த வேற எந்த ஒரு சந்தேகம் இல்லாம அந்த பிளாட்டை புக் பண்ணுங்க. நிறைய இடத்துல நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், கார்னர் பிளாட்டா கொடுங்கம்ம, கார்னர் பிளாட் இல்லைன்னா வாங்காம போயிடுவேன். அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழிச்சு அதுல ஓரமா ஒரு பிளாட் கிடக்கும், அதுல வாங்கியிருக்கேன்.
அதை விட பத்து மடங்கு விலை கொடுத்து. இது எதுவுமே கார்னர் பிளாட்டு, முன்பக்கம் பின்பக்கம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரே கம்யூனிட்டி தான், எல்லாமே ஒரே வீடு தான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். எல்லாரும் அவசியம் ஃபுல் சைட்டையும் பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்த பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்க. ஒரு சிட்டி லிமிட்டுக்குள்ள, கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ள, வேலூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல, வரப்போற டைடல் பார்க் பக்கத்துல இந்த இது இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னோட ஒரே ஒரு அட்வைஸ், வாழ்க்கை முழுக்க மகிழ்ச்சியா இருங்க. மிகப்பெரிய சொத்து சேர்க்குறீங்களோ இல்லையோ, ஒரு குடும்பத்துக்கு நிச்சயமா சொந்தமா ஒரு நிலம் வேணும். ஏன்னா உங்கள் தலைமுறையினுடைய தலையெழுத்தை ஒரே ஒரு பிளாட்டு மாத்திரும். உண்மையா? உண்மையா? ஒரு சொந்தமா இடம் இருந்தா போதும், அவ்வளோ சந்தோஷமா நாம இருப்போம். ஏன்? எந்த வீட்டு ஓனருக்கும் பதில் சொல்ல வேணாண்டா, ஆண்டவான் இருக்கும். கரெக்டா? ஆணி அடிக்காத, சுச்ச போடாத, வேகமா ஓடாத, செவுத்த சுரண்டாத, சொந்தக்காரனை வர விடாத. குடும்பத்துல இன்னைக்கு நாலு பேர் உள்ள வந்துட்டானுங்களா, இனிமேல் வீட்டுல நாலு பேர் தான் இருக்கணும், எக்ஸ்ட்ரா நாலு பேர் வரக்கூடாது. சொந்தக்காரன் என்ன தெருவில் போய் பார்க்க முடியும்? இது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு நமக்குன்னு ஒரு சொந்த இடம், சொந்த வீடு. இடத்தை இப்ப வாங்குங்க, வீடு அந்த மாதிரி பொறுமையா நீங்களும் கட்ட ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில எல்லா செல்வமும் குவிவதற்கு இறைவன்ட்டையும் இயற்கைட்டையும் என்னுடைய பிரார்த்தனைகள். Best wishes. Book பண்ண பத்து பேருக்கு, புக் பண்ண போறவங்களுக்கும் என்னுடைய best wishes. Thank you so much. Thank you.
வணக்கம் வேலூர். இப்போ விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வெள்ளூரில் மிக பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்குது. கொணவட்டம் கருகம்பத்தூர் என்ஹெச் ஆன் ரோட்லேயே மெயினான ஒரு சைட்டு. பெரிய ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவலோட அங்கீகரிக்கப்பட்ட மனை, வாஸ்து பிரிவுப்படி அமைக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மெகா கிராண்ட் சேல் அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி செலிப்ரிட்டிஸ்லாம் வச்சு ஒரு அறுபது பர்சன்ட் சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இருக்கிறது ஒரு நாற்பது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் இங்கே ஃப்ளாட்டு இருக்குது. அதுவும் வந்து இப்போ புக்கிங் விறுவிறுப்பாக பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்குது. ஆலயா, மகேஷ், அப்புறம் பிக் பாஸ், அவங்க செலிப்ரிட்டிஸ் எல்லாமே வந்திருக்காங்க. வேறு லெவலில் போயிட்டு இருக்குது. உங்களுக்கும் இங்கே ஃப்ளாட் வேணும் அப்படின்னா ஒரு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இங்கே ஃப்ளாட் இருக்குது. கம்மியான பட்ஜெட் தான், நல்ல ஒரு அருமையான பட்ஜெட்டு. எழுபது பர்சன்ட்லேருந்து எண்பது பர்சன்ட் பேங்க் லோனும் இருக்குது. உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கும் வாங்க. கவர்மெண்ட் சர்வெண்ட்டு நிறைய பேர் ஒர்க் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் வந்து இங்கே பாருங்கள். ஒரு அருமையான இடம், வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மனைப்பிரிவுடைய சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி road, street light, closed drainage, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சோலார் சிஸ்டம் லைட்டு, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்ச்மேனு, சுற்றி பன்னெண்டு அடி காம்பவுண்டு, பெரிய காம்பவுண்டு போட்டிருக்கோம். உள்ளே கூட்டு குடிநீர் திட்டம், தண்ணி ஒகேனக்கல் தண்ணி இருக்குது, எல்லா ஸ்பெசிலிட்டியும் இருக்குது. உடனே வந்து நீங்கள் வீடு கட்டலாம். நீங்கள் ரோடு போடல, காவா போடல அப்படின்லாம் கவலையே பட தேவையில்ல. உடனே வந்து வீடு கட்டலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கூடிய விரைவில் இப்போது ஏர்போர்ட் வந்து ரிப்பன் கட் பண்ண போகிறாங்க. எல்லாமே ஓடுதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி பக்கத்தில் IT park இருக்குது.
நியர்பை அதே மாதிரி நம்ம ஒரு ஆயிரம் கடைகள் வணிக வளாகம் வேலூரில் இருக்கிற பூ மார்க்கெட்டு, பழ மார்க்கெட்டு எல்லாமே காலி ஆகிட்டு இப்போ புதுசாக இங்கே வரப்போகுது. அதெல்லாம் வந்துச்சுன்னா இது அப்படியே ஜெட்டு வேகத்தில் பறந்துடும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நியூ சிஎம்சி அந்த பக்கம் வந்துச்சு. அது வரதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரரூபா ஐநூறுரூவா ரேஞ்சில் இருந்தது. இன்றைக்கி பத்தாயிரரூபா போகுது ஸ்கொயர் ஃபீட்டு. அதே மாதிரி தான் இதுவும் இன்றைக்கி கம்மியான பட்ஜெட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா நாளைக்கு இன்னொரு ஒன் இயரில் இது டபுள் ட்ரிபிள் மடங்கு ஆகிறதுக்கான வாய்ப்பு நல்ல பிரகாசமாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டைம் ஒரு டைம் தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். மிஸ் பண்ணிடாமல் இந்த இடத்த வந்து வாங்கிக்கோங்க. நன்றி.